அன்பான தெய்வ பிள்ளைகளை, மீட்பர் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்களாக. மறுபடியும் இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் நான் சந்தோஷப்படுகிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். தேவன் நல்லவராய் இருக்கிறார். தம்மை அண்டி இருக்கிற யாவருக்கும் அவர் ஜீவன் அளிக்கிறவராகவும் உதவி செய்கிறவராக இருக்கிறார். அவரை நம்புகிற ஒருவன் மீதும் குற்றம் சுமரவே சுமராது. உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிற ஒரு சின்ன வார்த்தை பார்த்தீங்கன்னா, ஏசாயாவின் புஸ்தகம் 29வது அதிகாரம் 14வது வசனம். ஏசாயாவின் புஸ்தகம் 29:14 பார்த்தீங்கன்னா, அற்புதமும் ஆச்சரியமான பிரகாரமாய் இந்த ஜனங்களுக்குள்ள நான் ஒரு அற்புதத்தை செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவருடைய வார்த்தை சொல்லுகிறார். இந்த நாள்ல சொல்றேன், இக்கட்டுக்குள்ள சிக்கிறீங்க, பில்லி சூனியத்துக்குள்ள சிக்கிறீங்க, உங்களுக்கு விரோதமாக குறிகளும் மந்திரங்களையும் வைக்கிறாங்களா, உங்களுடைய வாழ்க்கைக்கு விரோதமாக பொய்யான பிணைப்புகளை பிணைக்கிறாங்களா, உங்களுடைய வாழ்க்கைக்கு விரோதமாக போலிகளையும் உங்களுடைய வாழ்க்கைக்கு விரோதமாக பிசாசினுடைய சூழ்ச்சிகளையும் பிணைக்கிறாங்களா? தேவஜனம், நான் சொல்கிறேன் ஒரே ஒரு வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை நான் சொல்றேன், அதனால தைரியமாய் பேசுகிறேன். ஒரே விஷயம், ஆச்சரியமான பிரகாரமாய் அற்புதமான பிரகாரமாய் அதிசயத்தை கர்த்தர் செய்வார். உங்களுக்கு விரோதமாய் பில்லி சூனியத்தை வச்சவங்க, உங்களுக்கு விரோதமாய் செய்வினைகளை வச்சவங்க, உங்களுக்கு விரோதமாய் குறிகளை வச்சவங்க, உங்களுக்கு விரோதமாய் ஏவுதலை வைத்தவர்களுடைய கண்கள் பிதுங்கத்தக்கதாக கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். நீங்க நம்புங்க. உங்களோடு இருக்கிறவர் உயிரோடு இருக்கிறவர், உங்களோடு கூட இருக்கிறவர் பேசுகிறவர், உங்களோடு இருக்கிறவர் எதிர்த்து உங்களுக்காக குரல் கொடுக்கிற ஒரு ஜெயவீரனாக இருக்கிறார். அவர் கட்டாயமாக உங்களுடைய வாழ்க்கையில பெரிய அதிசயத்தை செய்வார். அழிஞ்சிருவாங்கன்னு நினைச்சோமே, இதோட உங்க கதை முடிஞ்சிரும்னு நினைச்சோமே, உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஓட்டம் இதோட நின்றும் நினைச்சோமே, இவங்க இன்னும் இருக்கிறாங்களேன்னு சொல்லி அவர்களுடைய தெய்வத்தை குறித்து அவர்கள் வைத்த பில்லி சூனியத்தையும் ஏவலையும் குறித்து தலைவெட்கி குனியத்தக்கதாக கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். நம்புங்க தேவஜனமே. ஆச்சரியமும் அற்புதமான விதமாய், எப்படி அற்புதமும் ஆச்சரியமான பிரகாரமாய் இந்த ஜனங்களுக்குள்ள நான் ஒரு அற்புதத்தை செய்வேன்னு சொல்றேன். அது உங்களுடைய வீட்டுலதான், உங்களுடைய வாசல்ல, உங்களுடைய தொழில்ல, உங்களுடைய குடும்பத்துல, உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்துல கர்த்தர் பெரிய அற்புதத்தை செய்வார். அவருடைய வார்த்தையை நம்புங்க. அவருடைய வார்த்தை ஒரு நாளும் பொய்யுரையாத வார்த்தை, பின்னிட்டு திரும்பாத ஜெயவீரனுடைய வார்த்தை. அந்த வார்த்தை கட்டாயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நன்மை செய்யும். கர்த்தருடைய வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில கிரியை செய்வதாக. அதை விரும்புங்க. கர்த்தர் எங்களுக்காக கட்டாயமாக செய்வார் என்பதை நம்புங்க. கர்த்தர் அவனமாவே உங்களுடைய வாழ்க்கையில் நன்மை செய்வார். இயேசுவின் நாமம் உங்களுக்கு பக்கபலமா இருக்கட்டும். ஆமென். ஸ்தோத்திரம்.